ஐயா, இஸ்லாம் வந்து சகோதரத்துவத்தை சொல்லுது, அமைதியை பேசுது, அன்பை பேசுது. ஆனால் தற்போது நிலைமையில பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகள்லையும் இஸ்லாமை பின்பற்றுகிற நாடுகளில் போர் இருக்குது, அமைதியின்மை இருக்குது, கருவிகளா போர்க்கருவிகளை உபயோகப்படுத்துகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அமைதியாக இருக்க நாட்டில் அமைதியை கெடுப்பதே இஸ்லாம் தத்துவர்களோ அப்படிங்கிற ஒரு சித்தரிக்கப்படுது. இப்படிப்பட்ட முரண்பாடு எதுக்காக ஏற்படணும்? இதுக்கு இஸ்லாம் என்ன பதிலை சொல்லுகிறது?
ம் வழக்கறிஞர் அல்லவா, ஆணித்தரமான வாதங்கள், அடுக்கடுக்கான கேள்விகள். ஆக நாமும் அதே பாணியில் பதில் சொன்னால்தான் நன்றாக இருக்கும் இல்லையா? ஆக சகோதரி அவர்கள் கேட்கிறார்கள், இஸ்லாம்னா அமைதின்றீங்க, அன்புன்றீங்க, ஆனால் எங்கே பார்த்தாலும் இந்த பாய்கள் தானே சண்டை பிடிச்சி கிடக்கிறான். எங்கே பார்த்தாலும் ஆப்கானிஸ்தானத்தை பாருங்கள், ஈராக்கை பாருங்கள், ஈரானை பாருங்கள், செச்சன்யாவை பாருங்கள், பாலஸ்தீனத்தை பாருங்கள், எங்கே பார்த்தாலும் இந்த பாய்களுடைய சண்டை தானே பெரிய சண்டையாக இருக்குது. ஒரு பக்கம் அன்புங்கிறீங்க, அமைதிங்கிறீங்க, ஒரு பக்கம் சண்டை பிடிச்சிட்டு கிடக்குறீங்க. இது என்னங்க, ஒன்றும் சரி வரலையே. இது ஒன்றும் வெறும் தத்துவமாக அல்லவா இருக்கிறது, வாழ்க்கைக்கு உதவாத தத்துவமாக இருக்கிறது. போதனைகள் ஒன்றும் அந்த மக்களுடைய வாழ்க்கையில பிரதிபலிக்கவில்லையே, இந்த இதை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று ஒரு ஆதங்கமாக கவலையாக சகோதரி அவர்கள் இடத்திலே கேள்வி எடுக்கிறார்கள். நியாயமான கேள்வி தானே, கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்விதான். நாமும் பதில் சொல்லி தான் ஆகணும், தப்பிக்க முடியாது. இப்போ முதலாவதாக நாம் சற்று இந்த உலகத்தை சற்று ஒரு நோட்டமிடுவோம். உலகத்தில் எங்கெல்லாம் அநீதி நடந்துகிட்டு இருக்கு, இப்போ எங்கெல்லாம் சண்டை நடந்துகிட்டு இருக்கு, ஒரு நூற்றாண்டு எடுத்துக்கொள்வோம். சென்ற நூற்றாண்டு இருபதாம் நூற்றாண்டு முழுமையாக எடுத்துக்கொள்வோம். எங்கெல்லாம் வன்முறைகள், கலவரங்கள், மோதல்கள் நடந்தன. முதலாவதாக முதல் உலக மகாயுத்தம். முதல் உலக மகாயுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பதினெட்டில் நடந்த அந்த மகாயுத்தத்தில் எந்த முஸ்லீம் நாடும் கிடையாது. துருக்கிங்கிற ஒரே ஒரு நாடு தான். துருக்கி என்கிற ஒரே நாட்டை தவிர ஒரு புறம் ஆஸ்திரியா, ஜெர்மனி, ஹங்கேரி, பல்கேரியா, துருக்கி, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் Serbia, Britain, France, Russia, Italy, Japan, China இன்னொரு பக்கம். ஆக முஸ்லீம் நாடே இல்லை. நாலு கோடி பேர் மாண்டார்கள். முதல் உலக மகா யுத்தத்திலே நேரடியாக இறந்தவர்கள் ரெண்டு கோடி பேர். பின்னர் வந்த நோய்களின் காரணமாக இறந்தவர்கள் ரெண்டு கோடி பேர். ஆக நாலு கோடி பேர் இறந்தாங்க. இதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சரி, அடுத்தபடியாக இரண்டாவது உலக மகா யுத்தத்திற்கு வாருங்கள். ரெண்டாவது உலக மகா யுத்தம் முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்று நடந்த யுத்தத்தில் ஒரு பக்கம் ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான், இன்னொரு பக்கம் பிரான்ஸ், அமெரிக்கா, பிரிட்டன், ரஷ்யா. முஸ்லீம் நாடு இருக்கா? முஸ்லீம் நாடு கிடையாது. ஆக ஐந்து கோடி பேர் இறந்தார்கள். ஐந்து கோடி பேர் இறந்தார்கள். ஹிரோஷிமாவிலும் நாகசாகியிலும் குண்டுகளை போட்டார்கள். முஸ்லீம்களா குண்டு போட்டார்கள்? ஐரோப்பியர்கள் போட்டார்கள் இல்லையா? ஆக இதற்கும் முஸ்லீம்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அடுத்தபடியாக காலனி ஆதிக்க ஆட்சி நடைபெற்ற போது உலகத்தில் எங்க அப்ப எங்க வன்முறை அதிகமாக நடந்தது?
காலனி ஆதிக்க ஆட்சிகள் நடந்த போது அந்த நாடுகளிலே எழுந்த சுதந்திர போராட்டத்திலே செத்தவர்களுடைய எண்ணிக்கை லட்சக்கணக்கிலே ஒவ்வொரு நாட்டிலும். அது பிரான்சமோ டச்சுக்காரருடைய ஆதிக்கமோ அது பிரிட்டானியுடைய ஆதிக்கமோ அவருடைய காலனி ஆதிக்கம் எங்கெல்லாம் நடந்ததோ அங்கெல்லாம் லட்சக்கணக்கான மக்கள். நம்ம நாட்டில் எவ்வளவு பேர் செத்து போனாங்க என்பது உங்களுக்கு தெரியும். இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக விலை கொடுத்தது எத்தனை பேர் என்று தெரியும். அதே போல ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு நாட்டிலும் இந்த சுதந்திரத்திற்காக விலை கொடுத்தவர்கள் எண்ணிக்கை ஏராளம். அத்தனை கொடுமைகளையும் புரிந்தவர்கள் யார்? ஐரோப்பியர்கள். அவர்களுடைய அவர்கள் முஸ்லிம்கள் அல்ல, அவர்கள் எந்த மதத்தை சார்ந்த என்பது உங்களுக்கு தெரியும். கொரியாவிலே போர் நடைபெற்றது, கொரிய போர். அது ஒரு பக்கம் ரஷ்யாவும் சீனாவும், இன்னொரு புறம் அமெரிக்கா. ஆக இதற்கும் முஸ்லிம்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அடுத்தபடியாக வியட்நாம், அங்கிலும் லட்சக்கணக்கான மக்கள் செத்தார்கள். அந்த போருக்கும் முஸ்லிம்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அடுத்தபடியாக தென்னாப்பிரிக்காவிலே நெல்சன் மண்டேலா இருபத்தி ஏழு ஆண்டு காலம் சிறையிலே அடைக்கப்பட்டு கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு அந்த நாட்டிலே இன ஒதுக்கீடு கொள்கை பின்பற்றப்பட்டு க கருப்பர்கள் அடித்து நொறுக்கப்பட்டு அப்பர்த்தீடு என்று சொல்லக்கூடிய கொள்கைகளுக்கு உள்ளாக்கப்பட்டார்களே, இது முஸ்லிம்களா செய்தார்கள்? முஸ்லிம்கள் செய்யவில்லை. அடுத்தபடியாக போஸ்னியா, இன தூய்மைப்படுத்தல், எத்னிக் கிளீன்சிங் என்ற பெயரிலே அங்குள்ள செர்பியர்கள் லட்சக்கணக்கான முஸ்லிம்களை அங்கே கொண்டு குவித்தார்கள் போஸ்னியாவிலே. ஆக முஸ்லிம்கள் அதனை செய்யவில்லை. அடுத்தபடியாக பாலஸ்தீனத்திலே என்ன அக்கிரமம்! அந்த நாட்டிற்கு சம்பந்தமில்லாத உலகத்திலே உள்ள எல்லா யூதர்களையும் அந்த நாட்டிலே கொண்டு குடியேற்றி, அந்த நாட்டு மக்களை அந்த நாட்டை விட்டு வெளியேற்றி, அவர்களை அந்த நாட்டிலேயே அகதிகளாக ஆக்கி, அந்த நாட்டிலேயே சுவரை வளர்த்து, அந்த நாட்டு மக்களை கைதிகளாக ஆக்கி அன்றாடம் கொடுமை புரிந்து கொண்டிருக்கிறார்களே, இதனை செய்தவர்கள் யார்? முஸ்லிம்களா செய்தார்கள்? இல்லையே. அடுத்தபடியாக வாருங்கள், அயர்லாந்திலே இன்றைக்கு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அயர்லாந்திலே கத்தோலிக்கர்களுக்கும் புராட்டஸ்டன்ட்களுக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக கம்போடியா யுத்தம், அதை முஸ்லீம்களா செய்தார்கள்? முஸ்லீம்கள் செய்யவில்லை. இன்றைக்கு நேபாளிலே நடந்து கொண்டிருக்கிறதே, அங்குள்ள மாவோயிஸ்டுகளுக்கும் அரசு துறப்பு படைகளுக்கும் இதனை செய்தவர்கள் யார்? இதற்கும் முஸ்லிம்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இந்தியாவை எடுத்துக்கொள்ளுங்கள், குஜராத்திலே மூவாயிரம் முஸ்லிம்கள் கொன்றொழிக்கப்பட்டார்களே, இதனை செய்தவர்கள் யார்? வடகிழக்கு மாநிலங்களிலே இன்றும் கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கிறதே, இதனை செய்பவர்கள் யார்? நக்சலைட்டுகள் செய்து கொண்டிருக்கிறார்களே, இதனை செய்பவர்கள் யார்? முஸ்லிம்களா இல்லை. ஸ்ரீலங்காவுக்கு போங்கள், அங்கே சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும் மிகப்பெரிய போர் நடந்து கொண்டிருக்கிறது, இதை செய்தவர்கள் முஸ்லிம்கள் இல்லை. ரவாண்டாவிற்கு செல்லுங்கள், அங்கே ஹூட்டு டூட்சி என்று இனத்து ரெண்டு இனத்தவர்கள் தங்களுக்குள் மாய்த்துக் கொண்டிருக்கிறார்களே, இதனை செய்தவர்கள் யார்? ஆக இந்த பட்டியலை பார்த்தீங்கன்னா முஸ்லிம்களுடைய பட்டியல் ஆப்கானிஸ்தான்ல இருக்கு, ஈராக்கில் இருக்கு, பலஸ்தீன்ல இருக்கு. இதெல்லாம் என்ன காரணம்? அவங்க ஒன்றும் போராடலை, அவங்களுடைய உரிமை மறுக்கப்படுகிறது. அந்த உரிமைகளுக்கு எதிராக எழுந்து போராடுகிறார்கள்.
ஈராக்கில் இவன் ஏன் தலையிடுறான்? இவனுக்கு என்ன சம்பந்தம் இருக்காங்க? ஒரு பொய்யை சொன்னான், பேரழிவு ஆயுதங்கள். இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கல. இன்னைக்கு வரைக்கும் பேரழிவு ஆயுதம் கண்டுபிடிக்கல. சதாம் ஹுசைனுக்கும் அல் காய்தாவுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று ஒரு பொய்யை சொல்லிக் கொண்டு உள்ளே போனான். வெளியே வர வேண்டியதானே, வருவதற்கு தயாராக இல்லை. இதுக்கிடையில இன்னொரு நாட்டை அடிக்கலாமான்னு பார்க்குறான். ஈரான் நாட்டை அழிக்கலாமா என்று இவர்கள் திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? பாலஸ்தீனத்தில் ஏன் இந்த போராட்டம்? அந்த மக்களுடைய உரிமைகள் நசுக்கப்படுகிறது. ஆக இந்த பட்டியலை வைத்து பார்க்கிற போது முஸ்லீம் நாடுகள் நீங்கள் சொல்லுவது போன்று அமைதி இழந்து அதிகமாக காணப்படவில்லை, மற்ற நாடுகள் தான் அமைதி இழந்து காணப்படுகின்றன என்பதனையும் நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே சமயத்தில் நான் ஒரு உண்மையையும் சொல்ல விரும்புகிறேன். அநீதிகள் யார் புரிந்தாலும் தவறு, பயங்கரவாதத்தை யார் புரிந்தாலும் தவறு, தீவிரவாதத்தை யார் செய்தாலும் தவறு. இஸ்லாத்திலே ஜிஹாத் உண்டு, மறுப்பதற்கில்லை. அநீதிகளுக்கு எதிராக போராடும்படியாக இஸ்லாம் சொல்லுகிறது. ஆனால் ஜிஹாத் என்பது வேறு, பயங்கரவாதம் என்பது வேறு. ஜிஹாதுக்கான வழிமுறைகள் மிக தெளிவானவை. அதிலே அப்பாவிகள் தாக்கப்படக்கூடாது, பெண்கள் தாக்கப்படக்கூடாது, முதியோர்கள் தாக்கப்படக்கூடாது, குழந்தைகள் தாக்கப்படக்கூடாது, பிரச்சனைகளுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் தாக்கப்படக்கூடாது. இதெல்லாம் மிக தெளிவாக இருக்கு. ஏன் மரங்களையே வெட்டக்கூடாது என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே முஸ்லீம்கள் சில முஸ்லீம்கள் தவறு செய்வது உண்மைதான், இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் சொல்வது போன்று முஸ்லீம் நாடுகளில் தான் அமைதியின்மை அதிகமாக காணப்படுகிறது என்று சொல்வது தவறான கூற்று.
நன்றி ஐயா.